படிக்கின்ற மாணவ பருவத்திலே குறிப்பாக தேர்வு நடைபெறுகின்ற இந்த நேரத்தில் வீட்டிலே இருந்து பள்ளிக்கூடம் போகின்ற பேருந்தில் போகின்ற போது வழியிலேயே சக மாணவர்கள் பேருந்தில் ஏறி தேவேந்திரன் என்கின்ற அந்த மாணவரை கத்தியால் அவரை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். காரணம் இல்லாமல் பண்ணியிருக்கின்ற இந்த சம்பவத்தை நாம் என்னவென்று கேட்பது? இது முழுக்க முழுக்க உயர்ந்த சாதியினுடைய அடையாளமாக தாழ்ந்த சாதியிலே பையன் படிப்பதையும் விளையாட்டுகளிலே வெற்றி பெறுவதும் எங்களை மீறி இது நடக்கலாமா என்கின்ற ஒரு ஆணவத்தோடு நடந்திருக்கின்ற இந்த சம்பவம். யாராக இருந்தாலும் படிக்கின்ற வயசிலே புத்தகத்தை தூக்க வேண்டிய வயசிலே கத்தியை தூக்கியிருக்கிறார். ஒரு பக்கம் இரண்டு கை விரல்களையும் இழந்து தன்னுடைய வாழ்க்கையை எதிர்நோக்கி புலம்பி இருக்கின்ற அந்த குடும்பம், அந்த மாணவர் எதிர்த்தரப்பிலே ஒரு குற்றவாளியாக படிக்கின்ற வயசிலே கத்தியை தூக்கி ஒரு குற்றவாளியாக இன்றைக்கு சிறையிலே. ஆக இரண்டு பேருடைய வாழ்க்கையும் பாழாக போகிறது. ஏன் இது எதனால் நடக்கிறது? இது அவருடைய குடும்பத்தார்களோ அவருடைய சுற்றத்தார்களோ இது போன்ற சாதிய வன்மத்தை அவர்கள் ஆரம்பத்திலேயே குழந்தையிலேயே கொடுக்கின்ற காரணத்தினால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இது நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகின்றது. இன்னும் இது போன்ற சம்பவங்கள் இந்த நாட்டிலே நடைபெறுகிறது என்று சொன்னால் அது கேவலமாக இருக்கின்றது. இந்த நாட்டை நடத்துகின்ற இந்த அரசுக்கு தான் இது கேவலம். ஆக இனிமேல் இது போன்று சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் இது போன்ற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே புரட்சி பாரதம் வலியுறுத்தி.
கொண்டிருக்கின்றது போராட்டத்தின் மூலமாக. மீண்டும் அந்த சம்பவம் இங்கே தலை தூக்கி இருக்கின்றது. இது இது போன்ற சம்பவங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் அங்கே மைனாரிட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு முழு பாதுகாப்பு அரசு அளிக்க வேண்டும். பள்ளிக்கோ அல்லது கல்லூரிக்கோ அல்லது வேலை வாய்ப்புக்காக போகின்ற இளைஞர்களுக்கோ இந்த அரசு தான் பாதுகாப்பை வழங்க வேண்டும். ஆகவே மேற் மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் தென் மாவட்டங்களிலே நடைபெறாத வண்ணம், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்திலே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் இந்த அரசு தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று புரட்சி பாரதம் கட்சி தெரிவிக்கின்றது. மேலும் இந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த இளைஞருக்கு, மாணவருக்கு மேற்கொண்டு கல்வியை தொடர்வதற்கும் அவருடைய இரண்டு கைகளில் இருக்கின்ற விரல்கள் துண்டித்திருக்கின்றது. அவர் எப்படி அவர் தேர்வு எழுதுவார் அல்லது அவருடைய வாழ்நாளிலே எப்படி அவர் அந்த கைகள் இல்லாமல் எப்படி அவர் செயல்பட முடியும் என்பதையெல்லாம் இந்த அரசு ஆராய்ந்து அதற்குண்டான உதவிகளை அந்த மாணவனுக்கு செய்திட வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்ல, மேலும் இது போன்ற சம்பவங்கள் அந்த கிராமத்திலே நடைபெறாத வண்ணம் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தர வேண்டும் என்று அரசு.